வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன? வசந்த மாளிகையில் இடம்பெற்ற இந்த பாடலின் மிக முக்கியமான வரி ஒன்று உண்டு. இந்த வரியை கண்ணதாசன் எதிலிருந்து எடுத்து இந்த பாடலை உருவாக்கினார் என்பதை அறிந்தால் நாம் ஆச்சரியப்படுவோம். கண்ணதாசன் கையாண்ட அந்த வரி என்ன, எதை உதாரணமாக எடுத்து அந்த வரியை எழுதினார் என்பதை நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பு இதற்கு ஆதாரமான ராமாயண கதை ஒன்று. சீதையை கடத்தி சென்ற ராவணன் சீதையை ஒரு வனத்தில் சிறை வைத்தான். அதுதான் அசோகவனம் ஆயிற்று. சீதை எங்கே இருக்கிறாள் என்பதை கண்டுபிடிக்க பலரையும் பல பகுதிகளுக்கு ராமன் அனுப்பி வைத்தான். அவர்களில் அனுமனும் ஒருவன். அனுமனும் இலங்கையில் சீதையை சந்தித்து விட்டபின் ராமன் எவ்வாறேனும் உன்னை மீட்பான் என்று சீதையிடம் சொல்கிறான். சீதையும் அனுமன் மேல் நம்பிக்கை கொண்டாள். சீதையை கண்டேன் என்று ராமனிடம் சொல்ல, என்ன செய்தி சொல்கிறீர்கள் என்று சீதையிடம் அனுமன் கேட்க, அதற்கு சீதை திருமண இரவன்று ராமன் சொன்ன இனி சிந்தையிலும் பிரிதொரு மாதை தொடேன் என்ற சத்தியத்தை சொல்லி கூடவே தன் கணையாளியையும் கொடுத்து அனுப்புகிறாள். கம்பனின் இந்த வரிகள் கண்ணதாசனின் மனதில் ஆழ பதிந்து விட்டது. அந்த வரிகளின் பாதிப்பால் கவிதையும் எழுதி வைத்திருந்தார். இந்த இடம், இந்த ஒரு வரிதான் கம்பன் கையாண்ட இந்த வார்த்தைகளைத்தான் கண்ணதாசன் மயக்கம் என்ன பாடலில் புகுத்தினார். மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன பாடலில் வரும் வரிகளான
உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்.
உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தில் நானும் தொடமாட்டேன் என்று கவிதையாக்கி வைத்திருந்தார். வசந்த மாளிகை படத்திற்காக கண்ணதாசன் எழுதி வைத்திருந்த கவிதைகள் தான் பாடல்களாக உருப்பெற்றது. யார் யாரோ கேட்டும் கொடுக்காத கண்ணதாசன் இந்த படத்துக்கு மட்டும் ஏன் தந்தார்? இந்த வரிகளை எந்த கதாநாயகன் பாடினால் உயிர் வரும் என்று தான் அறிந்து வைத்ததால் தான் வசந்த மாளிகை படத்துக்கு கொடுத்தார் கண்ணதாசன். கம்பனின் இதிகாச ராமாயண வரிகளை ஒரு காதல் பாடலுக்கு மாற்றிய கண்ணதாசனின் சிறப்பை என்னவென்று சொல்வது? அதை யார் பாடினால் நன்றாக இருக்கும் என்று அவர் போட்டு வைத்திருந்த கணக்கையும் என்னவென்று சொல்வது?